வணக்கம் அன்பான சொந்தங்களே, நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். ஆம், இன்று நாங்கள் என்ன விடயத்தை பேச போறோம்னா, இந்த திருமண விடயத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற அழுத்தம். ஆம், வாழ்க்கையின் ஒரு பெரிய விடயம் திருமணம். அது ஆயிரங்காலத்து பயிரென்று அழகாக பெரியோர்கள் சொல்வார்கள். நிச்சயம் அதில் உண்மையும் இருக்கின்றது. என்றால் ஒரு மனிதன் வாழ்க்கையில ஒரு துணை தேவை. அந்த துணை இணைவாக இருக்கும் போதுதான் அந்த வாழ்க்கையில மகிழ்ச்சி இருக்கும். துணையும் இணையும் இணையும் போது உருவாகும் மழலை செல்வங்கள் கூட அந்த குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கு பெரிதும் உதவக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆம், ஒரு சந்ததியை உருவாக்குவதற்கு இருவர் இணைய வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அந்த வகையிலே திருமணம் என்பது ஒரு இருமனங்கள் இணைந்த ஒரு இல்வாழ்க்கை. அந்த இல்வாழ்க்கை வந்து குதூகலமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க வேண்டியது உங்கள் எல்லோருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் இன்றைய இளம் சந்ததி வந்து சற்று விதிவிலக்கானவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இணைவு சோடி பார் தேவையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் அந்த குழந்தைகள் மத்தியில நாங்கள் ஒரு திணிப்பை சில நேரம் கொடுப்பதையும் பார்க்கின்றோம். அதாவது இருமனங்கள் இணைவதென்று நாங்கள் சொல்லி இருக்கின்றோம். ஆனால் இருமனங்கள் இணைவதா அல்லது ஒரு அழுத்தம் கொடுத்த மனங்கள் இணைவதா என்ற ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஆகவே அது இன்றைக்கு பெற்றோருக்கும் பிள்ளைக்கும் இடையில திண்டாட்டம். எப்படி என்றால், காதலிக்காதவர்கள், அதாவது காதலித்து திருமணம் செய்யாத பிள்ளைகள் ப்ரப்போஸ் என்று சொல்லுவார்கள். அதாவது பொருத்தம் பார்த்து அல்லது ஒரு துணையை பெற்றோர்கள் இணைத்து வைப்பார்கள். அந்த இணைத்து வைக்கிற பாலம் வந்து சில நேரம் பிரிவுகளுக்கு உள்ளாவதை பார்க்கின்றோம். அது ஏன் என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. சில நேரம் அது இணைவாகவும் இருந்து வாழ்நாள் பூர்வமாக வா பல்லாண்டு வாழ்ந்த சம்பவமும் இருக்கிறது. இங்கு அந்த இணைவை உருவாக்குவதற்கு பெற்றோர்கள் தூண்டியாக இருக்க வேணுமா அல்லது பெற்றோர்கள் அழுத்தங்களை கொடுக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. இந்த இடத்தில் தான் ஒரு பிள்ளை வந்து தானாக ஒரு துணையை தெரிவு செய்ய வேண்டும். சில நேரம் படிப்பு அதன் உயர் பதவிகள் காரணமாக அதுக்கு அந்த துணையை தேடக்கூடிய நேரங்கள் உருவாகவில்லை. அதனால் நாங்கள் என்ன செய்கிறோம் என்றால், அந்த பிள்ளைக்கு ஒரு வரனை தேடி கொடுக்கிறோம். அந்த தேடி கொடுக்கிற விடயத்தில பிள்ளையின் உறுதியான செயல்பாட்டோட தான் நீங்கள் செய்ய வேண்டியது காலத்தின் கடமை. ஆனா அப்படி இல்லாம நீங்க விரும்பினது எல்லாவற்றையும் அவர் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று திணிப்பது எந்த வகையில சரியானது?
ஆம், இப்படி பல பிள்ளைகள் மிக வேதனையோட சொன்ன அனுபவத்தை நான் உங்களிடம் பகிர்கின்றேன். அதாவது திணிப்பு சில நேரம் இனிப்பாகலாம். அந்த திணிப்பு மெல்ல பாயும் நீர் வந்து பாய்ச்சப்படும் பயிரை வளர்க்கிற மாதிரி இருந்தால் அது இனிப்பாகலாம். ஆனால் இங்குதான் கேள்விக்குறி இருக்கிறது. நீங்கள் ஒரு வன்முறைகளையும் வன் சொற்களையும் பிரயோகித்து அந்த பிள்ளையை ஒரு கட்டுப்பாடுக்குள் கொண்டு வர வேணும் என்று நினைப்பது மகா தவறு. பெற்றோர்கள், நீங்கள் இதை செய்கிறீர்களா? யோசித்து பாருங்கள். உங்கள் பிள்ளைகளை நீங்கள் கொலைக்களத்துக்கு அனுப்புவதற்கெல்லாம் சரியானது. அப்படி ஒருபோதும் செய்யாதீர்கள். பிள்ளை வாழ வேணும். பருவத்தே பயிர் செய்வது காலத்தின் காலம் நமக்கு கற்றுத்தந்தது. ஆனால் சில பிள்ளைகளுக்கு திருமணம் தாமதமாகலாம். ஆனால் தாமதமானாலும் நல்ல வரன் சில நேரம் கிடைத்துவிடும். பிள்ளைகளோட பேசுங்கள், நன்றாக பேசுங்கள், தோழர்கள் போல் அவர்களோட பழகி கொள்ளுங்கள், அவர்களுடைய இணைப்பு பாலத்துல மகிழ்ச்சி அடையுங்கள். நிச்சயம் உங்களோட பிள்ளை நன்றாக வாழ வேணும் என்றதுதான் நினைப்பீர்கள். இறைவன் எல்லாருக்கும் படைத்திருக்கிறான், ஒருவனுக்கு ஒருவ ஒருத்தி என்று. அந்த படைப்பு காலம் உரிய காலம் வரத்தான் யாவும் நிறைவேறும். ஆகவே பொறுமையும் இருக்க வேண்டும், அந்த அன்பும் ஆயுதமாக்கப்பட வேண்டும், அணைப்பும் ஆயுதமாக்கப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே காலம்தான் எல்லாவற்றையும் தீர்மானிக்கும். அது நிச்சயமாக உண்மை. ஒரு காலம் வராமல் நீங்கள் எதுவுமே செய்ய முடியாதது அனுபவத்தின் உண்மை. ஆகவே அந்த உரிய காலம் வர நீங்களும் தேடிக்கொள்ளுங்கள். யாரோ ஒருவரன் வந்து அமைவான். அந்த பிள்ளைக்கும் விருப்பமான பகுதிகள் ஊடாக நீங்கள் இணைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் அந்த குழந்தையும் சந்தோஷமாக நிறைவான ஒரு வாழ்க்கைக்குள்ள செல்லும். நீங்கள் சரி உங்கள் அவசரத்திலே அந்த பிள்ளைக்கு கொடுத்து விட்டீர்களாயின் அதில் பிறகு விருப்பு வெறுப்பு அந்த புரிந்துணர்வுகள் இல்லாவிட்டால் அவர்களுடைய வாழ்க்கையும் சிதைந்துவிடும். ஆகவே எப்படி நாங்கள் பார்க்கிறோம், வாழ்க்கை என்பது பொறுமையின் கட்டமைப்பு தான். அந்த பொறுப்போட நீங்கள் செய்ய வேணுமென்றால் விருப்போட இருங்கள். காலம் கனியும் போது யாவையும் உங்கள் கையில் கூடும். ஆனால் அதற்கு முயற்சியும் நீங்கள் எடுக்க வேண்டும். அவை முயற்சி இல்லாமலும் இருக்கக்கூடாது, காலத்தையும் நம்பி இருக்கக்கூடாது, காலம் வரும் என்று அஹ் சோம்பேறிகளாயும் இருக்கக்கூடாது. காலம் கனியும் போது யாவும் வரும். ஆனால் அழுத்தங்களை பிரயோகித்து குழந்தைகளை நடுவழியில் விட்டு விடாதீர்கள். உங்கள் குழந்தைகள் உங்களுக்கு தேவையானவர்கள். ஆகவே அவர்களை அன்போடும் அரவணைப்போடும் இணைத்து கொண்டு நல்ல வழியில் நல்ல வழிகாட்டி பாதையை காட்டிக்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் குழந்தை சிறப்பான ஒரு நிலையை அடைவார். நன்றி, வணக்கம்.